வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. சுட சுட காஃபியும் பக்கத்தில் வறுத்த வேர்க்கடலையும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நவராத்திரி விரதத்துக்கு எட்டு நாளும் நம்ம வைக்கிற இந்த விரதத்தில் என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு டே நேத்திக்கு காத்தால உள்ளது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஒரு வேளை நம்ம வந்து பால் பழம் அதுதான் சாப்பிட்றோம். ரெண்டு வேளைக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ நான் ஃபஸ்ட்டு டேக்கு வந்து எனக்கு இந்த விரத்கி சாவல் அப்படின்னு சொல்லி இந்த நவராத்திரிக்குன்னே ஒரு தானியம் கிடைக்கும். அதை ஒரு கப் எடுத்து அதில் ஒரு ரெண்டு ஜீரகமும் பச்சை மிளகா ரெண்டு போட்டு தாளித்து அதில் போட்டுட்டு, சுரைக்காயும் உருளைக்கிழங்கும் தான் காய் நமக்கு அலவுடு. அதனால் ஒரு பாதி சுரைக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்துட்டு ஒரு கப் அந்த அரிசிக்கு ஏழு கப் தண்ணீர் வைக்கலாம். ஸோ இதை நல்லா குக்கரில் ரெண்டு மூணு விசில் வச்சோன்னே இப்படி நல்லா குழஞ்சி வந்துடும். இதை நம்ம எடுத்து கசரோலில் வச்சுட்டு பூஜை முடிஞ்சோடனே சாப்பிட்லாம். காலையில் பூஜை பண்ண உடனே இதையே நம்ம நைவேத்தியமாகவும் காலையில் வச்சுருவேன் நான். ஸோ நம்ம மார்னிங் வந்து பால் பழம் சாப்பிட்டுக்கிறது, மத்தியானம் ராசி ராத்திரினாலும் நம்ம இதையே வச்சு சாப்பிட்டுக்கலாம், வேணும்னாக்கா சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாப்பிட்லாம் நம்ம. இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து சிங்கோட ஆட்டான்னு கிடைக்கும், அதுவும் இந்த விரதத்தோடது தான். ஸோ அதை வந்து ஒரு கப் அந்த மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணீர் வச்சு நல்லா தழைச்சி வரும்போது அதில் அந்த மாவை கொட்டி கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொழுக்கட்டை மாவு மாதிரி மூடி வச்சிடணும். அப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணி இதில் வந்து நான் ஜீரகமும் கொஞ்சம் பச்சை மிளகா துண்டும் போட்டிருக்கேன். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே துயர் தொட்டு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கும் நம்ம இந்த கறி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ நான் உருளைக்கிழங்கு ஜீரகம் பச்சை மிளகா போட்டு உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். ஸோ அதை நம்ம போட்டு இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது நாள். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நம்ம கொலுவுக்கு வந்து எத்தனையோ பிரசாதங்கள் பண்ணாலும் நம்ம எட்டு நாள் இந்த விரதம் இருந்து இது பண்ணணும். இந்த சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you so much.